Vavuniya நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
இரண்டு நாட்களாக பாரத பிரதமர் அவர்கள் இந்த மண்ணில் காலடி வைத்த போது அவருடைய வருகையும் அவருடைய நிதி ஒதுக்கீடும் இந்த நாட்டினுடைய நலன் என்கின்ற விடயத்திலே பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகம் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற காட்சியை நாங்கள் காண்கின்றோம். இந்த பட்ஜெட் இந்திய அரசாங்கத்தினால் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இந்த பட்ஜெட் கொண்டு செல்லப்படுகின்றதா என்ற சந்தேகம் குறிப்பாக முஸ்லிம் சமூகத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக ஒரு முஸ்லிம் சகோதரர் முஸ்லி அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கோஷம் அல்லது ஒரு வெற்றியை குத்திய போது அவரை பயங்கரவாத தடுப்பு சட்டத்திற்கு கீழே கைது செய்யப்பட்டிருப்பது கூட எம் சமூகத்துக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. முஸ்லீம் அமைச்சர்கள் இல்லை, செயலாளர் அமைச்சின் செயலாளர்கள் இல்லை, கிளீன் ஸ்ரீலங்காவிலே பதினெட்டு உறுப்பினர்கள் ஒருவர் கூட இல்லை. தற்பொழுது உயிர்த்த ஞாயிறு போன்று கல்முனையிலே ஒரு பயங்கரவாதம் உருவாகுவதாக கூறுகின்ற செயல்கள். இந்த நேரத்தில் நானூறுக்கும் நானூறுக்கும் மேற்பட்ட உள்ளாட்சி மன்றங்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. அது தொடர்பாக யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலும் ஏனைய இடங்களிலும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் வழக்கு தாக்கல் செய்தார்கள். கடந்த இரண்டாம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பினை வழங்கியது. இளைஞர்கள் சம்பந்தமாக அவர்கள் ஒரிஜினல் சர்டிபிகேட்டை சப்மிட் பண்ணினால், அதாவது அவர்கள் தேர்தல் உதவி ஆணையரிடம் கொடுத்தால் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தீர்ப்பினை அவர்கள் வழங்கியிருந்தார்கள். கடந்த நாலாம் தேதி உயர்நீதிமன்றத்திலே உயர் நீதிமன்றத்துக்கு எந்த அதிகாரமும் இல்லை, தேர்தல் ஆணைக்குழுவினுடைய முடிவை நிராகரிப்பதற்கு என்ற அடிப்படையிலே அதனை நிராகரித்திருந்தார்கள். இந்த இரண்டு நீதிமன்றங்களுடைய தீர்ப்பு தற்போது அதிகமான உள்ளாட்சி மன்றங்களிலே தேர்தலை ஒரு குழப்பமான சூழலை உருவாக்கி இருக்கின்றது. நாளை இந்த தீர்ப்பு தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரட்நாயக் அவர்கள் ஒரு சரியான முடிவினை எடுக்காத பட்சத்திலே இன்று அதிகமான தகுதி வாய்ந்த சபைகளுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வது பெரும் கஷ்டமான நிலைமை ஏற்படும். இந்த நேரத்தில் உள்ளாட்சி மன்றங்களிலே போட்டியிடுகின்ற பிரதான கட்சிகள் ஆளுங்கட்சியான என்பிபியும் அகில இந்திய மக்கள் காங்கிரஸ், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், தேசிய காங்கிரஸ் போன்ற முஸ்லீம் அமை முஸ்லீம் தலை தலைமைத்துவங்கள் கடந்த பொது தேர்தலிலே அனைவரும் அவருடைய கட்சிகளும் நிராகரிக்கப்பட்ட சூழலிலே, அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசனுடைய நான்கு தேர்தல் தேர்தல்கள் பின்னடைவு ஏற்பட்ட நிலையிலே தற்போதைய நாட்டினுடைய அதிகாரம் மீண்டும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோஷம் எழும்பியிருக்கின்ற நேரத்திலே எதிரணிகள் அனைவரும் அவரை எதிரணி தலைவராக வர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்ற நேரத்திலே சீரழிந்து போன பொருளாதாரத்தை சீரழித்து கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சி நடை முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா குமாரதுங்க, கோத்தபய ராஜபக்ச, மஹிந்த விக்ரமசிங்க அவர்கள் அழைத்திருக்கின்றார்கள். அரசு எடுத்த முன்னெடுப்புகளை கைவிட்டு விட்டு அவர்கள் மக்கள் மத்தியிலே வாக்கு கேட்கின்ற போது அவர்கள் அளித்த வாக்குறுதிகளை ஓரம் தள்ளிவிட்டு முன்னாள் தலைவர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அமைச்சர்களையும் பழிவாங்குகின்ற நோக்கோடு முன்னெடுத்திருக்கின்ற செயல்பாடுகள் இந்த நாட்டில் ஒரு அச்சமான சூழலை உருவாக்கியிருக்கின்றது. இன்று இரண்டு நாட்களாக பாரத பிரதமர் அவர்கள் இந்த மண்ணில் காலடி வைத்த போது அவருடைய வருகையும் அவருடைய நிதி ஒதுக்கீடும் இந்த நாட்டினுடைய நலன் என்கின்ற விடயத்திலே பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகம் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற காட்சியை நாங்கள் காண்கின்றோம். வரவு செலவு திட்டத்தில் கூட வடக்கிலே முழுமையான பணத்தை ஒதுக்கீடு செய்கின்ற போது கிழக்கு மாகாணத்துக்கு மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு மட்டும் அந்த நிதி ஒதுக்கீடை அவர்கள் செய்திருப்பது, அவருடைய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்ட விதங்களை பார்க்கின்ற போது இந்த பட்ஜெட் இந்திய அரசாங்கத்தினால் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இந்த பட்ஜெட் கொண்டு செல்லப்படுகின்றதா என்ற சந்தேகம் குறிப்பாக முஸ்லிம் சமூகத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது. முஸ்லிம் அமைச்சர்கள் இல்லை, செயலாளர் அமைச்சின் செயலாளர்கள் இல்லை, கிளீன் ஸ்ரீலங்காவிலே பதினெட்டு உறுப்பினர்கள் ஒருவர் கூட இல்லை. தற்பொழுது உயிர்த்த ஞாயிறு கொண்டு கல்முனையிலே ஒரு பயங்கரவாதம் உருவாகுவதாக கூறுகின்ற செயல்கள். அது மட்டுமல்லாமல் இன்று பலஸ்தீன மக்கள் கொடுமைப்பட அறுபதினாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டு அகதிகளாக இருந்த குழந்தைகளையும் பெண்களையும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த வாரத்துக்குள் கொல்லப்பட்டிருக்கின்ற சூழல். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக ஒரு முஸ்லீம் சகோதரர் குஸ்தி அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கோஷம் அல்லது ஒரு வெற்றியை குத்திய போது அவரை பயங்கரவாத தடுப்பு சட்டத்திற்கு கீழே கைது செய்யப்பட்டிருப்பது கூட எம் சமூகத்துக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நடைபெறப் போகின்ற தேர்தல் ஜனாதிபதியை மாற்றுகின்ற அல்லது பாராளுமன்றத்தை மாற்றுகின்ற தேர்தல் அல்ல. இந்த அரசாங்கம் அளித்த வாக்குறுதிக்கு அப்பால் சென்று ஒரு சமூகத்துக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருப்பதும் பொருளாதாரம் நலிந்த சூழலில் போய்கொண்டிருப்பதை மாற்றி அமைப்பதற்கு இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே மக்கள் சரியான தீர்ப்பினை வழங்குவார்கள் என்று நாடளாவிய ரீதியாக மக்கள் பேசிக் கொள்கின்றார்கள். குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலே நான் நான்கு உள்ளாட்சி மன்றங்களை பொறுப்படுத்தியிருந்தேன்.
கிண்ணியா நகரசபை, கிண்ணியா பிரதேச சபை, தம்பலகாமம் பிரதேச சபை, மூதூர் பிரதேச சபை, இந்த நான்களில் ஐக்கிய தேசிய கட்சி தன்னுடைய அதிகாரத்தை பெற்று ஆட்சி அமைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. மக்கள் மத்தியில் அந்த மாற்றம் உருவாகி இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாட்டு மக்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் நான் சொல்லுகின்ற ஒரு விடயம், மைனஸ் நாலிலே இருந்த பொருளாதாரத்தை இரண்டு வருடத்துக்குள் ஃபைவ் பாயிண்ட் டூவாக ஆக்கிய, அஞ்சு தசம் ரெண்டாக ஆக்கிய ரணில் விக்ரமசிங்க தொடர்பாகவும் அவருடைய ஆலோசனையை இந்த அரசாங்கம் பெற்றுக்கொள்வதை விட்டுவிட்டு அவர்களை சிறைக்கு அனுப்புவது எப்படி அல்லது இவர்களை பழிவாங்குவது எப்படி என்ற வேலை திட்டத்தை முன்னெடுக்காமல் மக்களுக்கு எந்த வாக்குறுதி அளித்தார்களோ அதை முன்னெடுத்து செல்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஓய்வு பெற்ற பாராளுமன்ற அமைச்சர்களுக்கும் எந்த ஒரு மரியாதையும் இல்லாத ஒரு சூழலை இந்த அரசு முன்னெடுத்து செல்கின்றது என்றே சிந்திக்க தோன்றுகின்றது.